அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். ஐயா பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஐயா எப்படிங்களா இருந்துச்சு Sarangkheda வந்து எத்தனை நாள் ஆச்சு? உங்கள் பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் பிரகாஷுங்க.
ஆ
நாங்கள் ஈரோடு மாவட்டம் அந்தியூர்லேருந்து வரோமுங்க.
ஆ ஈரோடு மாவட்டம் வந்தியூர். சரி.
ஆமாம் ஆமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாள் ஆச்சுங்க. நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க.
ஆ
இப்போ நேற்று இன்னைக்கு பார்த்துருக்கோம்.
ஆ
நாங்களும் குதிரை வாங்கலான்ட்டு தான் வந்திருக்கிறோமுங்க. நாங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் வந்திருக்கிறோமுங்க.
ஆ சரி. ஆ சரிங்க.
இன்னும் ஒன்றும் செட் ஆகலை, குதிரை செட் ஆகலை. பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓடுற குதிரைகளே இல்லை, ஓடுற குதிரை ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க.
ஓடுற குதிரைங்க கம்மியாக இருக்கு. ஆ
நாங்களும் பார்த்தோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு குதிரை தான் ஓடுற குதிரை இருக்குங்க.
அடடா.
அந்த அளவுக்கு இந்த வருஷம் குதிரை வந்து ரொம்ப இதாக இருக்கு, கம்மியாக இருக்கு.
அதாவது தொழில்ல துருசு.
தொழில்ல குதிரை இருக்குங்க.
ஆ துருசு.
குதிரை பார்த்தீங்கன்னா குதிரை நிறைய குதிரை வந்துருக்குது.
ஆ
தொழிலில் பார்த்தீங்கன்னா துருசு ஓடுற குதிரைங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது.
குதிரையே கம்மியா இருக்கு. கம்மியா இருக்கு.
போன வருஷத்துக்கு வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டே வருது. இந்த வருஷம் ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்கிறது தான்.
குறைஞ்சிருச்சு.
ஆமாங்க, ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க.
எதனாலயா இருக்கும் இது மாதிரி நாட்கு பட பட ஓடுற குதிரைங்க குறையுதுன்னா என்ன காரணமா இருக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களே இப்போ வந்து ரொம்ப ஆர்வமாக வள வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்க. இப்போ இந்திக்காரங்களே பார்த்தீங்கன்னா வடநாட்டுக்காரங்க அந்த நல்லா ஓடுற குதிரையை அவங்களே வச்சுக்கிறாங்கிறத எங்களோட கருத்து.
ஆ ஆ கருத்தா?
அந்த மாதிரி தான் தெரியுதுங்க.
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா ஏன் குறையுதுன்னா அந்த இருக்கிற குதிரை இருக்கணும் இல்லைங்க, ஆனால் குறையுது.
ஆமா
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களே வச்சுக்கிறாங்க, நல்லா ஓடுற குதிரைகளெல்லாம் அவங்களே வச்சுக்கிறாங்கிறது தான் எங்களோட கருத்துன்னு வச்சுக்கோங்களேன்.
வச்சுக்கிறேன். இங்க என்ன குதிரை பெண் குதிரைங்க அதிகமா இருக்கா ஆண் குதிரைங்க அதிகம் அதிகமா இருக்கு?
ஆண் குதிரை தான் அதிகமாக இருக்குதுங்க. ஆமாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னாங்க, முதல்லாம் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க.
ஆ
பத்து வருஷத்துக்கு மேலே வந்துட்டு இருக்கிறேங்க.
ஆ ஆ சரி.
ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வந்துட்டு இருக்கிறேங்க.
ஆ சரி.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண் குதிரையை விரும்புவாங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ
இப்போ வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நல்லா ஓடணும். வடநாட்டுக்காரங்க முதல்லலாம் வந்து ஆண் குதிரையை விரும்புவாங்க. அந்த மாதிரி நாம வந்து இப்போ ஆண் குதிரையை தான் விரும்புகிறோம்.
ஆ சரி.
அதை பத்தி பிரச்சனை, அதை அதை பத்தி தொந்தரவு இல்லைங்க. ஆனா அதுவுமே இல்லைங்கிறதான் மேட்ருங்க.
ஆ
அதுவுமே கரெக்டா இல்லைங்கிறதாங்க.
ஆ சரிங்க. உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றிங்க.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்க.
நன்றி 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 நன்றி.
நன்றிங்க. நன்றிங்க. ஆ.